ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாஸ்டர், என் பிரச்சனையை பற்றியே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஏதோ பேசுகிறீங்க, நாங்கள் கேட்டுட்ருக்கோம் அப்படின்ட்டு கூட உங்கள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். அவ்வளோ போராட்டத்து இருக்குது. என் போராட்டம் சாதாரண போராட்டம் கிடையாது. இன்றைக்கி அநேகருடைய புலம்பல் இதுதான். என் கடனை பற்றி தெரியுமா, என் குடும்பத்தை பற்றி தெரியுமா, என்னுடைய வேதனையை பற்றி தெரியுமா அப்படின்னா இயேசுனாருக்கு எல்லாமே தெரியும். இதெல்லாம் யார் கொண்டு வராரு அப்படின்னா நம்ம ஆண்டவரை தேடாமல் இருக்கிற நாட்கள் பிசாசு கொண்டு வந்துடுவான். இது மொத்தமாக நம்மளை பிடிச்சி போட்டு ஆட்டுது. அதனால் நமக்கு வருகிற பயத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிரச்சனை. அப்போ தான் நமக்கு ஆண்டவரை தேடணும்னு சொல்ல தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடுவாங்க. அதில் ஒரு ஆளாக கூட நீங்கள் இருக்கலாம். நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கலாம். எப்படி நான் தாண்டி போவேன், எப்படி இதில் எனக்கு ஜெயம் எடுப்பேன், என்ன என் என்னுடைய பலத்தை காட்டிலும் யோசபாத் சொன்னான் இல்லையா, இந்த ஏராளமான ஜனத்துக்கு முன்பாக நிற்பது எப்படி, இந்த ஏராளமான பிரச்சனையை நான் டீல் பண்ணுறது எப்படி, இந்த போராட்டத்தை டீல் பண்ணுறது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய செய்தி உங்களுக்கு தான். என்ன மேட்டர்னு பார்ப்போமா? வாங்க, ஆமோஸ் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறோம்.
நானோ கேதுரு மரங்களைப் போல் வை- உயரமும் கர்வாலி மரங்களைப் போல் வைரமுமாயிருந்த எமோரியனை அவர்களுக்கு முன்பாக அழித்தேன்.
அதுதான் நம்ம ஆண்டவர் எமோரியனை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வசனம். உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இன்னொரு வசனத்தை வாசிக்கிறது. நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது.
பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள்.
பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ம் ம்
எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பார்த்தீங்களா? எமோரியனின் ராஜாவாகிய சீயோன், அவன் வந்து யோர்தான் பக்கத்தில் உள்ள எல்லாத்தையும் தான் கண்ட்ரோல், பலத்த ராஜாக்கள். அந்த எமோரி எப்படிப்பட்டவன் நாங்கள் வாசிக்கிறோம், கேதுரு மரத்தை போல உயரம், அவ்வளோ உயரம், அவ்வளோ பேரும் புகழும் பெற்றவன். அது மட்டும் கிடையாது, முருங்கை மரம் இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுவும் வளரும், எவ்வளோ நாள் வளரும். இவன் அப்படி கிடையாது, கேதுரு மரத்தை போல உயரம், கர்வாலி மரத்தை போல வைரம் பாஞ்சவன். பொதுவாக சொல்லுவாங்க கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி, இப்போ அது இல்லை, உலக்கன்னு ஒன்று செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா புளிய மரத்தினுடைய வைரம் பாஞ்ச மத்திய பாகத்தில் தான் இருக்கும். அந்த வைரம் பாய பாய தான் அந்த மரத்துடைய வயது என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அது அவ்வளோ லேசில் உடையாது. சில உலக்கையில் வந்து பூண் கட்டியிருப்பாங்க, சில பேர் கெட்டாமல் அதை உடையும் செய்யாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். வைரம் அப்படின்னாலே எப்படிப்பட்டது, அவ்வளோ ஸ்ட்ராங்கானதுன்னு அர்த்தம்.
அவங்க வாழ்க்கையினுடைய பிரச்சனை வைரம் பாஞ்சிருக்கு, பெருசாகவும் இருக்குது. என்ன பாஸ்டர் செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அதை உடைக்கிறவர் தான் இயேசு, அதை அழித்து போடுகிறவர் தான் இயேசு. அவர் தான் சொல்கிறார், அவனே நான் போட்டு தள்ளிட்டான்ப்பா, உனக்கு இது என்ன பிரச்சனை, நீங்கள் எதுக்கு கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாச்சு. அதான் அங்கே சொல்லப்பட்ட நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில், எமோரியனை அழித்தவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லா பிரச்சனையும் என்னோட ஃபுல் ஸ்டாப். ஆண்டவர் சுத்தம் வாசட் பண்ணிடுவார். இந்த ரெண்டாம் மாதத்துடைய கடைசி நாளிலே சுத்தமாக வாசல் பண்ணிட்டு நாளைக்கு புது மாதத்தை சந்திக்க போகிறோம் இல்லையா? புதிய ஆசீர்வாதத்தை தருவார். யார் மாற்றுவார்னா கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய ஆண்டவர் கண்டிப்பாக மாற்றுவார். அவருக்கு பிரச்சனை ஒன்று அதான் சொன்னார், அவனே போட்டு தள்ளித்தையா உன்னை எங்கே கொண்டு வந்தேன், கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தேன். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மகிமையான ஆசீர்வாதமான மாதங்களை கொடுத்து சமாதானத்தை சந்தோஷத்தை தந்து பிரச்சனை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். நம்பிக்கையோடு இருங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை நமக்கு காலை வாக்குத்தத்த ஆராதனை, நாளை மறுதினம் ஞாயிறு ஆராதனை, திங்கட்கிழமை அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சி சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவாராக. ஆமென்.